Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பேங்க்கில் வந்து அடகு வைக்கிறதுக்கு எந்த மாதிரி வந்து செயினை கொண்டு போய் அடகு வைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து எனக்கு என்ன நடந்தது, பேங்க்கில் வந்து என்ன பண்ணாங்க, அந்த செயினை வந்து என்ன பண்ணாங்க அப்படின்றது டீட்டெயிலாகவே வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். இப்போ அது அதுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி தான் இது. ஏன்னா நீங்கள் பேங்க்கில் கொண்டு போய் நகை அடகு வைக்கும்பொழுது பார்த்து அடகு வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த மாதிரி எனக்கு நடந்த ப்ராப்ளம் பிரச்சனை உங்களுக்கு வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணுறேன். அதே போல் இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா, செயின் வாங்கும் பொழுது எந்த மாதிரி செயின் வாங்கினா லைஃப் வரும் அப்படின்றதையும் வந்து ஒரு சிஸ்டர் ரொம்ப நாளாகவே வந்து கமெண்ட்ல கேட்டுகிட்டே இருந்தாங்க. சிஸ்டர், நீங்கள் எந்த மாதிரி செயின் வேர் பண்ணுறீங்க, எந்த மாதிரி செயின் வாங்கினா லைஃப் வரும் அப்படின்றது நீங்கள் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து அடுத்த வீடியோவில் வந்து நீங்கள் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக வந்து இதில் வந்து நான் பேங்க் சம்மந்தப்பட்டதையும் நான் சொல்லிடுறேன், அதுக்கேற்ற மாதிரி எந்த மாதிரி செயின் வாங்கலாம் அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பேங்க்ல அடகு வைக்கிறீங்க அப்படின்னா டேமேஜ் பீசஸ் எதையுமே வந்து அடகு வைக்கவே வைக்காதீங்க. என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸை தான் வந்து இந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஹானஸ்ட்டாக வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். எப்பொழுதுமே ஒரு ஜுவல் வாங்குறது அப்படின்றதுனா எல்லாருக்குமே ஒரு கனவு தானே. அப்போ அப்படி இருக்கும்பொழுது அந்த ஜுவல் வந்து நம்ம எப்படி பார்த்து வாங்கணும் அப்படின்றது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஜுவல்ஸ் வாங்கும்பொழுது ஏதோ ஒரு ஆசையில வந்து ஒருத்தவங்க போட்டிருக்காங்க, பார்த்து பார்த்தோன்னுமே நமக்கு பிடிச்சிது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் வாங்கிடக்கூடாது. ஏன்னா அது லைஃப் வருமா, அது வந்து இவ்வளோ வருஷம் நம்ம கூட வந்து அது வந்து எப்பொழுதுமே ட்ராவல் பண்ணிட்டே தான் இருக்கும். ஒரு ஜுவல்ன்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஒன் டைம் வந்து நம்ம வந்து ஒன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ப்ராப்பராக வந்து அந்த ஜுவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிரந்தரமாக நம்ம கிட்ட இருக்கணும். அது அறுந்து போயோ அந்த மாதிரி மாத்துறதோ அந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா நமக்கு நிறையவே வந்து லாஸ் வந்து வந்துட்டே இருக்கும். ஏன்னா அது வந்து ஜுவல் ஷாப்லேயுமே வந்து அதை பற்றி ஒரு அவேர்னஸ் எதுவுமே வந்து கொடுக்கவே மாட்டாங்க. இந்த செயின் எடுங்க, இது நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்களுடைய இதுவை தான் அங்கே ஷேர் பண்ணுவாங்களே தவிர நமக்கு வந்து இது லைஃப் வரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லவே மாட்டாங்க. அதனால வந்து நல்லா வந்து சர்ச் பண்ணி பார்த்துட்டு நல்ல லைஃப் வர ஒரு செயினை வந்து நீங்கள் நீங்கள் வந்து சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் வந்து லைஃப் லாங் வராது. ஏன்னா அது வந்து நம்ம போடலாம், நம்ம நல்லா வந்து ரஃப் யூஸ் பண்ணலாம், டெய்லி வேர் கூட யூஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா கூட நமக்கு ப்ராப்ளம் வராது. இப்போ நான் பேங்க்கில் வந்து நான் அடகு வைக்கிறதுக்கு ஏன் முக்கியமாக நான் சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி நடந்ததை தான் இந்த இடத்துல நான் ஷேர் பண்ணுறேன். நான் வந்து கொண்டு போய் அடகு வச்ச ஜுவல்ஸை வந்து அப்படியே துண்டு துண்டாக கட் பண்ணி அதை வந்து அழகாக வந்து பற்ற வச்சு, ஏன்னா நான் வந்து திருப்புறத்துக்கு த்ரீ இயர்ஸுக்கு மே த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சு. அப்போ த்ரீ இயர்ஸ் ஆனவுடனே அவங்களுக்குள்ள என்ன ஒரு வந்துடும் அப்படின்னா இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க வந்து பேங்க்கில் இருக்கிற மேனேஜருக்கு தெரியாமல் எதுவுமே நடக்காதுங்க. இது கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இப்போ வந்து பேங்க்கில் வந்து மெயினான ஒரு பர்சன் யார் அப்படின்னா மேனேஜர். மேனேஜருக்கெல்லாம் தெரிஞ்சு தான் வந்து ஒரு ஜுவல்ஸை வந்து அதை என்ன பண்ணணுமோ பண்ணுவாங்க. இது வந்து கவர்மெண்ட் பேங்காக இருந்தாலும் ப்ரைவேட் பேங்காக இருந்தாலும் இப்போலாம் வந்து நமக்கு ஜுவல்ஸ் ஜுவல்ஸுடைய ரேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு ரேட்டு அதிகமானதுனால இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ ஒரு கஷ்டத்துக்கு வந்து கொண்டு போய் அடகு வச்சுட்டு அந்த அமௌண்ட்டை கொண்டு வந்து வேற எதுக்காவது யூஸ் பண்ணிப்போம். அப்போ நமக்கு கஷ்டத்துக்கு கொண்டு போகிறது என்னவா இருக்கும் அப்படின்னா ஜுவல்ஸ் தான். அப்போ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஜுவல்ஸை அடகு வைக்கிறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் ஆச்சுனாவே வந்து அந்த ஜுவல்ஸ்ல வந்து கண்டிப்பா வந்து கை வைப்பாங்க. எனக்கு நடந்ததை வந்து இந்த இடத்துல நான் ஷேர் பண்ணியிருக்கேன், ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இதுலேயுமே சொல்றேன். நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா டேமேஜ் பீசஸை எந்த ஒரு ஜுவல்ஸ் வந்து டேமேஜா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அதை அடகு வைக்கவே வைக்காதீங்க. ஏன்னா நம்ம என்ன நினைச்சுப்போம் அப்படின்னா சரி டேமேஜா இருக்கு, நம்ம வீட்டில் சும்மா தானே அதை வச்சிருக்கோம், அதை கொண்டு போய் நம்ம வந்து அடகு வச்சுட்டு அடுத்தது வந்து ஜுவல்ஸா வாங்கலாம், இல்லை வேற ஏதாவது தேவைக்கு ஃபீஸுக்கோ அதுக்கோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா கண்டிப்பா சொல்றேன், இப்போ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா டேமேஜா ஒரு ஜுவல்ஸ் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா அதை அப்படியே வச்சுக்கோங்க, உங்களோட பீரோலயும் உங்களோட லாக்கர்லயும் வச்சுக்கோங்க. உங்ககிட்ட இருக்கிறது நல்ல ஜுவல்ஸா இருக்கு இல்லைங்களா, அதை என்ன பண்ணுங்க அப்படின்னா நல்ல இப்போ நீங்க டேமேஜே பீஸ் வச்சீங்கனாலுமே இப்போ இந்த பேங்கிள்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா பேங்க்குக்கு போயிட்டு வந்து தான் இந்த இந்த பேங்கிள்ஸு புது பேங்கிள்ஸு நான் அவ்வளோவா வந்து வேர் பண்ணி இருக்க மாட்டேன். ஆனால் வேர் பண்ணியிருக்கேன், இந்த பேங்க்குக்கு போனதுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் வேர் பண்ணேன். பேங்க்குக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இதோட ஷேப்பு வந்து பார்த்தீங்கன்னா மாறி போச்சு, எப்படியெல்லாம் நசுங்கி வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரிலாம் பேங்கிள்ஸ் வந்து நம்ம கொண்டு போய் அடகு வைக்கிறோம் அப்படின்னா, ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து இது வந்து நம்ம கொஞ்சம் இதுவாக தான் வாங்கியிருப்போம், ஓகேங்களா. ஃபங்க்ஷன் வேருக்கு அந்த மாதிரி வந்து எப்பயாவது வந்து வேர் பண்ணுற மாதிரி தான் வாங்கியிருப்போம். அப்போ இந்த மாதிரி பேங்கிள்ஸை கொண்டு போய் நம்ம பேங்க்ல அடகு வைக்கும் போது அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இதை வந்து எப்படி தூக்கி போடுவாங்க என்ன பண்ணுவாங்கன்றது தெரியாது. இந்த மாதிரி தான் எனக்கு அதோட ஷேப்பே மாறி போய் நசுங்கி வந்தது. பேங்க்ல அடகு வச்ச நகை நசுங்கி இந்த மாதிரி வந்தது. அதுக்கு அடுத்தது இந்த பேங்கிள்ஸை நான் அடகு வைக்கிறதுக்கே வைக்கிறது இல்லை, அவ்வளோ மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி பண்ணாங்க. அதுக்கு அடுத்தது வந்து நீங்கள் பேங்க்ல அடகு வைக்கணும் அப்படின்னா எந்த மாதிரி செயினை அடகு வச்சா அவங்களால கட் பண்ண முடிஞ்ச கட் பண்ணினாலும் நம்மளால கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த மாதிரி செயின் இப்போ நான் கீழே வச்சிருக்கேன் இல்லைங்களா, இது வந்து விஜய் மாடல் செயின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த செயினெல்லாம் நீங்கள் அடகு வச்சீங்க அப்படின்னா ஈஸியாகவே இதில் வந்து பற்ற வைக்கவே முடியாது. இது நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா இந்த செயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப் இதுவாக அதாவது வந்து ஷைனிங்காக தான் இருக்கும். இது நம்ம பற்ற வச்சுட்டாலுமே நமக்கு கிளியராக வந்து இந்த செயின் வந்து தெரியும். அதனால வந்து இந்த மாதிரி செயின் எல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து அடகுக்கு கொண்டு போய் வைங்க. செயினாக வைக்கும்போது இந்த மாதிரி செயின் எல்லாம் வச்சிங்க அப்படின்னா அவங்க ஏதாவது ஒரு அதில் வந்து ஒரு போ ஏதோ ஒரு வேலைகள் அதில் பண்ணுறாங்க அப்படின்னா, ஏமாத்து வேலைகள் நடக்குது அப்படின்னா ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும் இந்த செயினில். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் எனக்கு வந்து ப்ராப்ளம் வந்த செயினை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த செயினில் வந்து எனக்கு ப்ராப்ளம் வந்தது. இந்த செயினை என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து இந்த செயினுடைய கிராம்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்னே கால் பவுன் இருந்தது. இதில் கிட்டத்தட்ட நீங்கள் நம்பவே மாட்டீங்க, கால் பவுனுக்கு வந்து கட் பண்ணி இந்த மாதிரி எனக்கு பண்ணியிருக்காங்க. என்கிட்ட ப்ரூஃப் வந்து மிஸ் ஆனதுனால அவங்கக்கிட்ட வந்து என்னால் வந்து வாய்ஸ் அவுட் பண்ணி பேச முடியல. ஆனால் அப்படி இருந்தாலுமே நானும் எங்கள் ஹஸ்பண்டுமே வந்து ரொம்பவே வந்து அந்த இடத்துல ஃபைட் பண்ணோம். மேனேஜர்கிட்டயுமே போய் பேசி கூட எந்த யூஸுமே இல்லை. இது மாதிரி அடுத்தவங்க, ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு வாங்குற ஒவ்வொருத்தருக்குமே வந்து அது ஒரு கனவாக வாங்குறது வந்து வீண் போகக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு நல்ல எண்ணத்துல தான் நான் உங்களுக்கு இதை சொல்கிறேன். யாருமே வந்து இந்த மாதிரி செயினெல்லாம் கொண்டு போய் அடகு வைக்கவே வைக்காதீங்க. இதை நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னா ஜிஆர்டியில் தாங்க வாங்கினேன். இந்த ஜுவல்ஸு வாங்கும் பொழுது எனக்கு அவ்வளோ அந்த செயினை பிடிச்சி தான் நான் இதை வாங்கினேன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த செயினுடைய நிலைமையே வந்து இப்போ இது எனக்கு மாற்றவும் மனசு வரவே மாட்டுது, ஏனே தெரியல. ஏன்னா நம்ம ஈஸியாக ஒரு ஜுவல்ஸை வந்து மாற்றிடுறோம், ஆனால் அதை ரிட்டன் அதே அதே கிராமுக்கு வாங்குறதெல்லாம் வந்து எவ்வளோ கழிப்பாங்க, நமக்கு எவ்வளோ லாஸ் ஆகுது இல்லைங்களா. அதனால வந்து இதை நான் மாற்றவே இல்லை. பாருங்க, இந்த இடத்துல கட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து நான் நிறைய இடத்துல பாருங்க, இந்த பாருங்க கட் பண்ணி இங்கேயும் கட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல இங்கே பாருங்க, இந்த இடத்துல இங்கே கட் பண்ணியிருக்காங்க. ஆனால் நான் டேமேஜாக கொண்டு போய் வச்சது என்னவோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மைல்டான டேமேஜ், சின்ன டேமேஜ் தாங்க நான் கொண்டு போய் வச்சேன். ஆனால் எனக்கு நடந்தது இவ்வளோ ஒரு அநியாயம் வந்து இந்த பேங்க்ல பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், கடவுள் ஒருத்தர் ஒரு ப தப்பு பண்ணுறவங்கள கண்டிப்பாக பார்த்துக்கிட்டே தான் இருக்காரு, ஓகேங்களா. அதுக்கு வேண்டிய பலன் என்னவோ கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும். அதனால வந்து நான் கடவுள்கிட்ட தாங்க இதை பற்றி நான் பேசி சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அந்த இந்த மாதிரி செயினெல்லாம் கண்டிப்பாக வந்து அடகுக்கு கொண்டு போகாதீங்க. ஏன்னா இதை வந்து நம்ம கட் பண்ணால் கூட நமக்கு தெரியவே தெரியாது. நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம சின்னதாக மைல்டான ஒரு டேமேஜாக கொண்டு போய் இதை வச்சுட்டோம் அப்படின்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, அதை வந்து அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் மாதிரி ஆகிடும். ஓ, இது என்னெல்லாம் பண்ணலாமோ பண்ணலாம், ஏன்னா மூணு வருஷம் ஆயிடுச்சு இல்லையா, என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஈஸியாகவே வந்து இந்த செயின் மேலே வந்து டார்கெட் பண்ணுவாங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக வந்து இந்த செயினை அடகுல வைக்காதீங்க. இந்த மாதிரி செயினுமே வாங்காதீங்க. எனக்கு தெரிஞ்சு என்னோட பர்சனல் பர்சனலாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்லணும் அப்படின்னா இந்த செயின் வாங்காதீங்க. இது என்னன்னா நம்மளோட முடியிலலாம் அதிகமாக மாட்டோம், ட்ரெஸ்ஸில் மாத் மாட்டோம். அதனால வந்து இதை வேர் பண்ணுறதுக்குமே ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. அதனால் வாங்காதீங்க. இப்போது இந்த செயின் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு சரடு மாடல் தான். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண்கள் கூட போடலாம் இந்த செயினை, சரடு மாடல் தான்.
இந்த செயின்லையுமே வந்து டேமேஜ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைல்டாகவே தெரியும். இது வந்து ஆல்ரெடி வந்து நான் சரடாக தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன் ரொம்ப வருஷம். இது வந்து மூணு சவரன் இது சரடா யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிஆர்டியில் வாங்கினது தான். நல்ல லைஃப் வந்ததுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சரடு வந்து ஒரு சிக்ஸ் இயர்ஸாக யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு வந்து அதுக்கு அடுத்தது தான் இந்த மாதிரி ஒரு டேமேஜ் வந்தது. இதையுமே வந்து எனக்கு மாற்ற மோஸ்ட்லி வந்து எனக்கு ஜுவல்ஸு வந்து டேமேஜ் இருந்துச்சு அப்படின்னா அதை உடனே கொண்டு போயிலாம் நான் மாற்றவே மாட்டேன். அப்படியே தான் அதை வச்சுருப்பேன். புதுசு கூட நம்ம வாங்கிடலாம். ஆனால் அது என்ன பண்ணுவாங்க, இப்போ நம்ம பழசு மாற்றும் பொழுது பழசுக்கு எடுக்கும் பொழுது நிறைய லாஸ் வரும்ன்றதுனால நான் மாற்றவே மாட்டேன். சரி அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். ஏன்னா இப்போல்லாம் கோல்டு வந்து ஒரு கனவாகவே போச்சுங்க, வாங்கவே முடியறது இல்லை. ஒரு கிராமே அந்த அளவுக்கு ரேட்டு போயிடுச்சு. அப்போ அப்படி மாற்றும் போது நமக்கு லாஸு தானே. அதனால் இங்கே டேமேஜ் வந்து மைல்டாக இருக்குது. ஜிஆர்டியில் போய் விசாரிச்சுட்டு வந்தேன், இது ஏதாவது பற்ற வச்சு கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வந்திருக்கேன். ஆனால் அது நடுவில் இருக்கிறதுனால அதை பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி வேறு ஏதாவது வந்து லோக்கலில் போயிட்டு விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த செயினை நான் தான் இந்த சரடு செயினை வந்து அப்படியே வச்சுருக்கேன். இந்த மாதிரி செயினுமே வந்து பேங்க்கில் கொண்டு போய் அடகு வைக்காதீங்க. ஏன்னா இதையுமே வந்து கண்டிப்பாக வந்து எங்கள் வீட்டு சைடில் இருக்கிறவங்களுக்கு நடந்திருக்குது. இதையுமே இந்த மாதிரி கட் பண்ணியிருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட வந்து இப்போ தான் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து போய் திருப்பிட்டு வந்தாங்களாம். அவங்களும் நாலு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கழித்து நான் திருப்பும் பொழுது என்னுடைய செயினை வந்து இந்த சரடு இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்கிட்ட காமிச்சாங்க. அதனால இந்த மாதிரி செயினையும் பேங்க்கில் கொண்டு போய் அடகு வைக்கிறத, அப்படி அடகு வைக்கணும் இருந்தீங்க அப்படின்னா நல்ல ப்ரூஃப் ரெடி பண்ணிக்கோங்க, ஃபோட்டோஸ் எடுத்துக்கோங்க, வீடியோஸ் எடுத்துக்கோங்க. ஏன்னா பேசுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த இடத்துல. நீங்கள் ஒன்று எடுத்துக்கோங்க, உங்கள் ஹஸ்பண்டுக்கு ஒரு காப்பி வந்து அனுப்பிடுங்க. அந்த ப்ரூஃபை வந்து ரொம்ப பத்திரமா வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வச்சுக்கிட்டா மட்டும்தான் நமக்கு வந்து அங்கே வாய்ஸ் அவுட் பண்ணி பேச முடியும். இந்த செயின் வந்து தாராளமாக வந்து நீங்கள் வந்து வாங்கலாங்க. அதாவது வந்து டெய்லி வேர் யூஸுக்கு வந்து சுந்தரி மாடல் செயின்னு சொல்லுவாங்க. இது உண்மையாகவே சொல்கிறேன், இந்த செயின் வந்து டெய்லி வேர் பண்ணுறதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. எந்த விதமான டேமேஜுமே வந்து இந்த செயினில் வர்றதுமே இல்லை. இதோடைய வேஸ்டேஜுமே வந்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து செயினில் வந்து மாடல் மாடலாக நம்ம பார்த்து வாங்குறோம், அதுக்கு வேஸ்டேஜ் கொடுத்து வரோம், ஆனால் கொடுத்து வாங்குறோம், ஆனால் லைஃப் வர்றது கிடையாது. இந்த செயின் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே பிளைனாக இருக்கும், அவ்வளோ வந்து கிளாரிட்டியாக இருக்குது. கழுத்தில் போடும்பொழுது அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது. இந்த மாதிரி சுந்தரி மாடல் செயின்லாம் வந்து வாங்கிக்கிங்க. டெய்லி வேர் பண்ணுறதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு பெண்டன்ஸ் மாதிரி இந்த மாதிரி போட்டு கூட யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த செயினுக்கு நான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுவேன். ஏன்னா இதையுமே நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால நான் சொல்கிறேன். இந்த செயின் கண்டிப்பாக வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல லைஃப் வருது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சச்சின் மாடல் செயின் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருந்தேன். இது வந்து இது வந்து எங்கள் ஹஸ்பண்டுக்காக தான் நான் இந்த செயின் வாங்கியிருந்தேன். இந்த செயின்லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடிக்கு வந்து இந்த இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரும்பவும் இதுலேயுமே வந்து ப்ராப்ளம் வரும். அதாவது வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும் இந்த செயின். ஆனால் இந்த செயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ஸுங்க கழுத்துலலாம் வந்து போடும்பொழுது அவ்வளோ அழகாக இருக்குது இந்த செயின். இது ஆனால் என்ன அப்படின்னா இதோட இது வந்து அப்பப்போ இந்த மாதிரி முறுக்கிக்கிறது, இதுலேயுமே டேமேஜஸ் ஆகிறதெல்லாம் வந்து அதிகமாகவே இருக்குது. இந்த செயின் யூஸ் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இதை பற்றி தெரிஞ்சிருக்கும். இது வந்து நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் இதை நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த செயின் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா வேஸ்டேஜ் ஜாஸ்தியாக வருது. இது மாதிரி செயின் வா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வாங்கிக்கிங்க. ஆனால் எனக்கு அந்த டேமேஜஸ்லாம் வந்து அதிகமாக ஆகிறதுனால இங்கே வீடியோவாக வந்து உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். இந்த செயின் வந்து கண்டிப்பாக வந்து டெய்லி யூஸ்க்கு வந்து நல்லா இல்லை. இது வந்து நல்லா தளரும், இது தளர்றது அதெல்லாம் நல்லா தளரும். ஆனால் வந்து சீக்கிரமே கட் ஆயிடும் இந்த செயின். இந்த செயினுமே வாங்காதீங்க. இந்த சுந்தரி மாடல் செயின், இந்த மாதிரி வந்து இந்த விஜய் மாடல் செயின், அதுக்கு அடுத்தது வந்து இன்னொரு கோதுமை மாடலில் வந்து ஒரு செயின் இருக்குது. அதை நான் வந்து கழுத்தில் போட்டிருக்கேன். இன்னொரு டைம் அதை நான் காமிக்கிறேன். அந்த மாதிரி செயின்லாம் வாங்குனீங்க அப்படின்னா லைஃப் வரும். பேங்க்கில் கொண்டு போய் இதெல்லாம் வச்சிங்க அப்படின்னா கூட ஈஸியாக கட் பண்ணுறாங்கன்றதை வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். மற்றபடி இந்த மாதிரி செயின்லலாம் வந்து கண்டுபிடிக்கவே முடியாது. பேங்க்கில் அடகு வைக்கும்பொழுது கண்டிப்பாக டேமேஜ் பீசஸ் நீங்கள் வந்து அடகு வைக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து கண்டிப்பாக கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து உங்கள் கூட வந்து அந்த டவுட்டுக்கு வந்து கிளியர் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த மாதிரி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். உங்களோட லைக் போட மறந்துடாதீங்க. உங்களோட லைக் எனக்கு எவ்வளோத்துக்கு எவ்வளோ நீங்கள் லைக் போடுறீங்களோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ என்னோட சேனலை நீங்கள் விரும்பி பார்க்குறீங்க அப்படின்றத எனக்கு வந்து ஒரு தெரிஞ்சுக்கிறதுக்கு வேண்டிய ஒரு ஆர்வம் தான். லைக் போடுறது போடாதது உங்களுடைய விருப்பம். ஆனால் லைக் போடும்போது நீங்கள் நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்கும்போது எனக்கு கொஞ்சம் ஹாப்பினஸாக இருக்கும். அது மட்டும்தான் மோட்டிவேட்டாக இருக்கும் அடு அடுத்தடுத்து வீடியோஸ் வந்து மேக் பண்ணுறதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபீட்பேக் வந்து என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறந்துடாதீங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் வந்து புது புது வீடியோஸ் வந்து நம்மளோட சேனலில் வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு டவுட் இருந்தாலும் நம்ம நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து கேளுங்க. Thank you.